chinna ponnu, வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் தான் கண்ணே நல்லா பளிச்சுன்னு தெரியுது பத்தியா?
ஆமாக்கா, வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்ப கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
நாம செஞ்சு கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் அப்படி இப்படி முன்ன பின்ன இருக்கும்னு தெரிஞ்சுதான் மரகதக்கா சாப்பாடு நிறைய கொண்டுட்டு வந்திருக்கா பத்தியா?
ஆமாக்கா, நம்ம கூட பழகப்பட்ட மரகதக்காவுக்கு நம்மள பத்தி தெரியாதா என்ன? ஆனாலும் நீங்க கொண்டு வந்த சாப்பாடு இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா, ஒரு குத்தமும் சொல்ல முடியாத.
சொல்ல முடியாதுதான் chinna ponnu, ஏன்னா எங்க மாமியார் செஞ்ச சாப்பாடாகும்.
அதானே பார்த்தேன்.
நானே இப்ப திருந்தினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சமைக்கவே கத்துக்கிட ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் யாரு போட்டு சமைச்சிட்டு கிடந்தா? யாரு வீட்லயாவது குழம்பு கூட்டம் வாங்கி சோத்தை தின்னுட்டு வயித்தை நிரப்பிட்டு இருந்தேன்.
ஏக்கா, இப்ப என்ன விஷயம் என்ன பிரச்சனை நடந்தாலும் இடையில நீங்க ஒரு 1000 நேரம் நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேலக்கா, உங்களுக்கே ஒரு மாதிரி இல்ல?
என்ன ஒரு மாதிரி இருக்கணும்? நல்லதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் திருந்திட்டேன்னு நம்ம 4 பேருக்கு தான் தெரியும். அந்த 4 பேரை தாண்டி மத்த எல்லாருக்கும் தெரியும் நம்ம chinna ponnu. நான் என்ன பத்தினா உண்மைதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லலையே.
அப்சல்யூட்லி உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கிய. நீங்க தான் பொய் சொல்ல மாட்டியல, ஏன்னா நீங்க தான் திருந்திட்டியல.
chinna ponnu
ஏக்கா, ஆனா நீங்க திருந்திட்டேன்னு சொல்லுதியல்ல, அது கூட நல்லாதான்க்கா இருக்கு.
பாத்தியா, இவ்வளவு நேரம் நம்ம எவ்வளவு சடவா இருந்தோம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா சிரிச்சு பேசுதோம்னு பாத்தியா chinna ponnu?
ஆமாக்கா, நாம எவ்வளவுதான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் இந்த ஒரு ஜான் வயித்துக்கு தானே.
ஆமா, வயித்துக்கு சாப்பிடாம அவ்வளத்தையும் சம்மதிச்சு பேங்க் லாக்கர்ல கொண்டு வச்சு என்னத்துக்கு? நிம்மதி எங்கன உட்காந்துக்கிட்டு லெமன் சோறு, புளிச்சோறு, தக்காளி சோறு, துவையல்னு தின்னு வயித்தை நிரப்பிட்டு எவ்வளவு நிம்மதியா உட்காந்துக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு தான் chinna ponnu முக்கியம்.
நீங்க சொல்லதெல்லாம் சரிதான், யாரு இல்லைன்னு சொன்னா. ஆனா போன வாரம் நம்ம பக்கத்து ஊர்ல போய் ஒரு கல்யாண வீட்டுல போய் சாப்பிட போனோம் பாத்தியாலக்கா. சாப்பாட ஒழுங்கு வாயில வைக்க விட்டாவளா? இலைய போடுதவோ, தண்ணியை தொளிக்காவோ, ஒரு 5-6 கூட்டுக்கறிய வரிசையா வச்சுட்டு போயிருந்தாவோ. சரி, என்னென்ன கூட்டுக்கறி எல்லாம் வச்சிருக்காவோன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி சோறை கொண்டு தட்டிருந்தானவோ. அந்த ஆள கொஞ்சமால பருப்பை ஊத்துதானுவோ, பருப்பு நல்லா இருக்கா உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலேயே சாம்பாரை கொண்டு ஊத்திருந்தானுவோ. சரி, சாம்பார்ல கிடக்கப்பட்ட காய்கறி எல்லாம் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுக்கிட்டு சோத்த வரவி திங்கலான்னு ஒரு வாய் எடுத்து வச்சா உடனே ரசத்தை கொண்டு ஊத்திருந்தானுவோ. என்னக்கா இப்படி சிரிக்கிய? கல்யாண வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியா சாப்பிட முடியலன்னு நான் எவ்வளவு வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் தானக்கா அந்த கல்யாண வீட்டுக்கு வந்தீங்க.
ஏய், என்ன ரெண்டு பேரும் துணி எடுக்க வந்துட்டு இப்படி கால் நீட்டி உட்காந்துட்டியா? ஏக்கா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுலக்கா. இப்பதான்க்கா வயிறு நிறைய சாப்பிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்க துணியெல்லாம் பாக்கிறதுக்கு வாரோம்க்கா. அதான் மாமியார் மருமகளும் உட்காந்து அளவோல பேசிக்கிட்டே துணி எடுத்துக்கிட்டு இருக்காவல்ல. ஏன் அவங்க சும்மா தான் பாத்துக்கிட்டு இருக்காவ, நீங்களும் வாங்கலாம்.
ஏக்கா, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்துருந்தோம்க்கா, நீங்களும் உட்காருங்கக்கா, சாப்பிடுங்க.
ஆமாக்கா, வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஆனாலும் வேன்ல வந்த சடவுல ஒரே வயிறு பசி வந்துருங்க. அதனாலதான் நானும் chinna ponnu உட்காந்து சாப்பிட்டுட்டோம். நீங்களும் சாப்பிடுங்களாங்க்கா? வேண்டாம் கீதா, நானே வீட்டுல இருந்து வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எனக்கு இப்ப வயிறு பசிக்கெல்லாம் ஒண்ணும் செய்யல, நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். சரிக்கா சரிக்கா. சரி, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே பட்டெல்லாம் பார்க்கலாம். சரிக்கா, கண்டிப்பா, நம்ம அதுக்கு தானே வந்திருக்கோம். <laughs> புரிஞ்சா சரி.
chinna ponnu, மரகதக்கா எவ்வளவு பொறுப்பா இருக்காவ பத்தியா?
ஆமா கீதக்கா, நானே எவ்வளவு நாள் நினைச்சிருக்கேன் தெரியுமா? எவ்வளவு வேலை கிடந்தாலும் வீட்டுல அவங்க பிள்ளைகள் போட்டு பாடா படுத்தினாலும் எவ்வளவு பொறுப்பா இருப்பாவோ தெரியுமா? இப்ப கூட பாருங்கக்கா, பட்டு எடுக்க வந்தா நம்ம ரெண்டு பேரும் இப்படி சோத்த தின்னுட்டு சடவாயி உட்காந்துருக்கோம். அவங்கள பாருங்களா, அழகா பட்டு எடுக்கிறதுக்கு போய் நின்னுட்டு இருக்காவோ.
பின்ன மரகதக்கானா மரகதக்கா தான். அம்மா அதெல்லாம் சரி, நாம ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
ஏக்கா அதான் போன வாரம் நம்ம கல்யாண வீட்டுக்கு போனோம்ல, அங்க உள்ள சாப்பாட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதுதான் நான் எதுக்கு சிரிச்சோம்னா, நான் போன வாரம் கல்யாண வீட்டுக்கு போனதை பத்தி நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் நிம்மதியா நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டம்மா.
என்னக்கா சொல்லுதிய, நீங்க நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆமா, நான் தான் உன்னை என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து சாப்பிடுன்னு உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். நீ தான் எக்கா எனக்கு இங்கேயே இடம் கிடைச்சு போச்சு, நான் இங்கேயே உட்கார்ந்து தின்னுக்கிட்டுதேன்னு என் பக்கத்துல நீ வரல. எரிசரி நல்லா டாப்பு டக்கரா இருந்து பத்தியா?
என்னக்கா சொல்லுதிய, எரிசேரியா?
ஆமா, வச்ச சாப்பாட்டுலயே எரிசரியும் அவியலும் தான் டாப்பு டக்கரு. என்ன ருசி, என்ன ருசி.
ஏக்கா எரிசேரியெல்லாம் வச்சாவளாக்கா? நான் அதை கூட பார்க்கல சரியா.
அப்ப அந்த அளவுக்கு நீ அவசரமா தின்றுக்க.
ஆமாக்கா, அதான் சொன்னோம்ல, இலையில என்னென்ன வச்சானோன்னு நான் பார்க்க கூட இல்லைன்னு. பந்தியில இடம் பிடிச்சு உட்கார்ந்ததுதான் மிச்சம். 5 நிமிஷத்துல எழுப்பி விட்டுட்டானுவாக்கா. ஆனா நீங்க நிம்மதியா உட்கார்ந்து நல்ல வயிறார சாப்பிட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னா அது ஆச்சரியம் தான்க்கா.
அக்கா பட்டு சாரி பாக்குறீங்களா இல்ல பூனம் சாரி மாதிரி பாக்குறீங்களா?
மக்கா, இதே மருமக பத்துக்க.
அப்படிங்களா? அவங்க மருமக ரொம்ப அழகா இருக்காங்க. ஏமாக்கா நீயும் தான் நல்லா சிரிச்ச முகமா அழகா இருக்க. அந்த அக்காவும் என்னை விட ரொம்ப அழகா இருக்காங்கல்ல, அதனாலதான் சொன்னேன்.
மக்கா, பூனம் சேலைலாம் வேணும்டா. ஆனா அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வந்து வாங்கிக்கிடுதேன். என்ன, என் மருமகளுக்கு நிறைய பூனம் சேலை காட்டன் சேலை எல்லாம் வாங்கி கொடுக்கணும் பாத்துக்க. ஏக்கா என்னக்கா சொல்லுதிய? எனக்கு பொம்பளை பிள்ளைகள் கிடையாது பத்தியலா. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க துணியெல்லாம் எடுக்கும்போது எனக்கும் கொஞ்சம் ஆசையா இருக்கும் பாத்துடுங்க. அதான் இனி என் மருமக வந்துட்டான்னா என் மருமகளுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் எல்லாம் வாங்கி கொடுப்போம்லக்கா.
ஆமா, நல்ல சந்தோஷமா வாங்கி எடுத்து கூட மருமகளுக்கு. ஏக்கா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உங்க மாமியார் நல்ல தங்கமான குணமா இருக்காங்களே.
ஆமா ஆமா, எங்க மாமியார் நல்ல மாமியார், தங்கமான மாமியார். ஆமா ஆமா, தங்கமான மாமியார் தான். பாத்தியா chinna ponnu, கமலாக்காவை மருமவ எவ்வளவு புகழ்ந்து பேசுதான்னு.
தங்கமான மாமியாரு தங்கமான மருமகன் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி புகழ்ந்துகிட்டு இருக்காவல. பக்கத்துல மகன் நாம அங்க என்னத்துக்கு வந்தோம் எதுக்கு வந்தோம்னு தெரியாம அவன் பாட்டுக்கு செவுத்துல காலையும் வச்சுக்கிட்டு போனையும் நோண்டிக்கிட்டு இருக்கான் பாறான்.
chinna ponnu, நாம என்னவோ நடந்த கதையெல்லாம் அப்படி இப்படின்னு பேசி எடுத்து மலர ஒரு வழியா சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டோம். ஆனா இந்த சுபாஷ் பையல கமலாக்கா என்னவோ நான் அப்படி பேசிவிட்டேன், போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி வச்சு விடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி இங்க கூட்டிட்டு வந்திருக்காவோ. ஆனா இவனுக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லாத மாதிரி தானே இருக்கு.
ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இவன் மாறவே மாட்டக்கானே என்னத்த சொன்னாலும்.
இப்ப நம்ம வேன்ல வரும்போது கூட நான் அப்படி என்ன தப்பாவா சொல்லிவிட்டேன் chinna ponnu? இந்த சுபாஷ் என்ன எப்படி முறைச்சு பார்த்தா பாத்தியா?
ஆமாக்கா, நானும் கவனிச்சுக்கிட்டு தானே இருந்தேன். அப்படி என்ன தப்பாவா நீங்க சொல்லிவிட்டிய? மாப்பிள்ளையும் பொண்ணும் பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காருங்களேன் அப்படின்னு தானே சொன்னீங்க.
அப்படிதானே chinna ponnu சொன்னேன். அதுக்கு அந்த பையன் என்னோட மூஞ்ச திருப்பிக்கிட்டு நின்னா பாத்தியா? எனக்கு கூட கோவம் தான் வந்துச்சு. பஸ்ல வச்சு நாலு கேள்வியை நறுக்கன்னு கேட்டு போடலாம்னு தான் இருந்தேன். ஆனா சரி எல்லாரும் உட்கார்ந்துருக்காவல, நம்ம வேற இப்ப திருந்திட்டோம், சரி பழையபடி மாறிடக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு அமைதியா உட்காந்துட்டேன் பாத்துக்க. இந்நேரம் நான் திருந்தாம முன்னாடி மாதிரி பழைய மாதிரி இருந்திருந்தேன்னு வச்சுக்கேன், அந்த பையன் கோபமா என்ன பார்த்ததுக்கு அவன் தலையை திருவி அங்கனே போட்டிருப்பேன். நம்ம கமலாக்கா மவனாச்சே, மலருக்கு கல்யாணம் பண்ண போற புருஷனாச்சேன்னு தான் நான் விட்டு வச்சிருக்கேன் அவனை. இல்லன்னா அவன் அவ்வளவுதான், செவிட்டு அடிச்சு பேத்திருப்பான்ல.
கமலாக்கா சேர்ல உட்காரு உட்காருன்னு சொல்லுதாவோ, அவன் உட்காருதானு பாருங்கக்கா.
இல்ல ஏம்ல வந்த நேரத்துல இருந்து இப்படியே நின்னுகிட்டே இருக்கா? அங்கன சேர் கிடக்கல எடுத்துட்டு வந்து போட்டு உட்காரான். லேய் சுபாஷ்.
அக்கா பட்டு சாரி என்ன கலர்ல பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு வந்திருக்கீங்க?
அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்கலமா.
ஆமாக்கா, நாங்க அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்கல. நீ பட்டு சேலையெல்லாம் எடுத்து காட்டா, எந்த கலர் நல்லா இருக்குன்னு பார்த்து நாங்க எடுத்துட்டு போறோம். ஆ சரிங்கக்கா.
ஏல ஏ கிறுக்கு பயல, திமிரு பிடிச்சவன், எத்தனை நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் காது கேட்காத மாதிரி நின்னுகிட்டு இருக்கான். லேய் லேய் சுபாஷ், வீட்லயும் இதே போனை தான் நோண்டிட்டு கிடக்கான். இங்க கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா போனை தானே நோண்டிட்டு கிடக்கான். எனக்கு வர கோபத்துக்கு இந்த போனை புடிங்கி உடைச்சு போடலாமான்னு வருது. கடையா இருக்கேன்னு பாக்கேன், இந்நேரம் வீடா மட்டும் இருந்துச்சு, இந்நேரம் இந்த போனை புடுங்கி ஆட்டோல போட்டு உலக்க வச்சு இடி இடின்னு இடிச்சு தூளாக்கி இருப்பேன். லேய்
என்னம்மா எதுக்குமா சத்தம் போட்டு கிடக்கா?
சத்தம் போட்டு கிடக்கானா? எத்தனை நேரம் லேய் சுபாஷ் சுபாஷ்னு கூப்பிட்டு கிடக்கேன், காது கேட்காத மாதிரி நின்னுட்டு இருக்கா. கையில ஒரு போனையும் வச்சு நோண்டிட்டு கிடக்கா. அங்கன சேர் கிடக்கல, எடுத்து போட்டு உட்காரு. இப்படியே சேலை கணக்கா நின்னுகிட்டு இருக்கா.
இங்க பாருங்கம்மா, இது வீடுன்னு நினைச்சீங்களோ கடை. சும்மா அப்படி கோவப்படுற மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆமல, நானும் அதைத்தான் சொல்றேன். இது ஒண்ணும் வீடு இல்ல, கடையாக்கும். முதல்ல சேர் எடுத்து போட்டு உட்காரு. துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், நீ என்னமோ போனையும் பார்த்துக்கிட்டு யாரோ மாதிரி நின்னுட்டு இருக்க.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கோ யாருக்கோ துணி எடுக்கணும்னா எடுங்க. நான் ஒண்ணும் உங்களை கூட்டிட்டு வரல, நீங்க தான் என்ன கட்டாயப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏய், இதுக்கு மேல இத மாதிரி நீ பேசினா பல்லகளை உடைச்சிரும் பாத்துக்க. நீ உட்கார்ந்தா உட்காரு, இல்ல நின்னுட்டே இருக்கனா நில்லு, எனக்கு என்ன? ஒத்தைக்கு ஒரு பிள்ளை ஒத்தைக்கு ஒரு பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. ச்சே, இவன்லாம் ஒரு மனுஷனா?
எத்தனை நேரம் ஃபோன் பண்ண, எத்தனை நேரம் மெசேஜ் பண்ண, ஒரு ரிப்ளையும் இல்ல.
அக்கா அந்த பட்டு சாரி பாருங்க, அப்புறம் டிசைனையும் பாருங்க. உங்களுக்கு கலர் டிசைன் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் அதே மாதிரி வேற கலர்லயும் நான் எடுத்து காட்டுவேன்.
ஆ சரிம்மா. ஏத்தே ரெண்டு பட்டு சாரி எடுத்து வச்சிருக்காங்க, டிசைனும் கலரும் நல்லா இருக்கான்னு பாருங்க தே. நான் என்னத்த மருமலை சொல்லுது, உனக்கு என்ன டிசைனு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுத்துக்க. என்னக்கா நான் சொல்றது சரிதானே?
ஆமாக்கா, உனக்கு இந்த டிசைனு கலர்லாம் பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லலாம்.
இந்த பிள்ளை கல்யாணம் நிச்சாமலன்னு சொன்ன உடனே அதே என்ன சோப்பு கலரு சந்தன கலரு இதைத்தான் எடுத்து போடுது. ஆனா டிசைன் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு பத்தியா chinna ponnu?
ஆமாக்கா, கலரு டிசைனும் நல்லா இருக்கு. பேசாம நம்ம அந்த பட்டு சாரி எடுத்துக்கிடுவோமா?
என்ன chinna ponnu, வந்த உடனே சேலை எடுத்தா எப்படி? கொஞ்சம் ஒரு 10-15 பட்டு சாரி அப்புறம் கலரு டிசைன் எல்லாம் பாக்காண்டமா?
ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். அதுக்கு தானே சாப்பாடெல்லாம் கெட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா,
அப்புறம் ஏக்கா, நான் கேட்டதையே நீங்க மறந்துட்டேலக்கா. ஆமா, நீங்க அன்னைக்கு எப்படிக்கா வயிறு நிறைய நல்லபடியா சாப்பிட்டிய, அதை சொல்லுங்க முதல்ல.
அன்னைக்கு மட்டுமா chinna ponnu, 2 நாள் கழிச்சு அவங்க வீட்டுல மறுவீடு வச்சிருந்தாவல்ல, அன்னைக்கும் நான் நல்லா திருப்தியா சாப்பிட்டேனே.
மறுவிட அன்னைக்கு எனக்கு பாயாசமே கிடைக்கலக்கா. நீங்க எப்படிக்கா நல்லபடியா சாப்பிட்டிய?
chinna ponnu, கல்யாண வீட்டுல பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பந்திக்கெல்லாம் முந்திரணும். அதுக்கப்புறம் நம்ம மறுவீடெல்லாம் வீடுகள்ல வைக்கவல்ல, அதுக்கெல்லாம் எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
அதத்தாங்கா சொல்லுங்க. அடுத்த வாரம் வேற நம்ம பக்கத்து தெருல அண்ணாச்சியோட மகனுக்கு கல்யாணம்ல, அங்க வேற போனோம்லக்கா.
சொல்லுதேன் சொல்லுதேன், நல்ல காது கொடுத்து கேளு. chinna ponnu, முதல்ல சாப்பாடு ரெடி ஆயிட்டு பந்திக்கு எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லுவாவோ. நம்ம அந்தால படபடான்னு எந்திரிச்சு ஓடிடக்கூடாது.
என்னக்கா சொல்லுது, எந்திரிச்சு ஓடக்கூடாதா? அப்புறம் நம்ம இடம் கிடைக்காதுலக்கா.
அதெல்லாம் கிடைக்கும் chinna ponnu. அப்புறம் அதே மாதிரி எப்பவும் நம்ம தனியாவே உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது பாத்துக்க.
ஏன்க்கா தனியா ஒரு ஓரமா இடம் கிடைச்சு நம்ம உட்காந்து சாப்பிட்டா தானே கொஞ்சமாவது நிம்மதியா சாப்பிட முடியும்.
அட நீ வேற, அப்புறம் எல்லாத்தையும் நம்ம தான் காலி பண்ணுதோம்னு கண்டுபிடிச்சிருவாவோ.
என்னக்கா இப்படி சொல்லுதியா?
உண்மைதான் சொல்லுதேன் chinna ponnu. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு சாப்பாடு வைப்பாவுல்ல, அப்பமே கொஞ்சமா கொஞ்சமா வைங்கன்னு சொல்லிட்டே இருக்கணும். அப்பதான் அள்ளி அள்ளி வைப்பாவோ. அதே மாதிரி பப்படத்தை முதல்ல தின்றப்படாது. ஏன்னா பப்படத்தை தின்னுட்டோம்னா அப்புறம் நிறைய சோறு திங்க முடியாதுல்ல. பருப்பு சாம்பார் ரசம் மோருன்னு வரிசையா திங்கணும்ல chinna ponnu.
ஆமாக்கா, ஆமா ஆமா. ஏக்கா தண்ணியாவது குடிக்கலாமா?
விக்கல் வந்தா மட்டும்தான் ஒரு மடக்கு தண்ணியை குடிக்கணும். தண்ணி நிறைய குடிச்சிட்டேனா அப்புறம் நம்ம வந்த வேலையை சரியா பார்க்க முடியாதுல்ல.
கரெக்டா தான்க்கா சொல்லுதிய.
ஆமா chinna ponnu, நான் கரெக்டா தான் சொல்லுவேன். நம்மளும் ஓடியே போய் பந்தில இடம் கிடைச்சு போச்சேன்னு எங்கனையாவது போய் உட்காரக்கூடாது. சின்ன பிள்ளைகளு அப்புறம் பெரியவங்க எல்லாம் உட்காந்துருப்பாவுல்ல, வயசானவங்க எல்லாம், அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து கிடணும்.
ஏன்க்கா அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு நம்மளும் சாப்பிடணுமா?
அட நீ வேற, சின்ன பிள்ளைகளும் வயசானவங்களும் கொஞ்சம் மெதுவா தானே சாப்பிடுவாவோ. அவங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தான் 2-3 ரவுண்டு சாப்பாடு வாங்கி நல்லா திருப்தியா சாப்பிடலாம்ல. அப்படி தப்பி தவறி நமக்கு பிள்ளைகள் பக்கத்துலயும் வயசானவங்க பக்கத்துலயும் இடம் கிடைக்கலன்னு வச்சுக்கேன், வேற எங்கேயாவது உட்கார்ந்து இருந்தோம்னா பக்கத்துல இருக்கப்பட்டவங்களை விட நம்ம சாப்பாடு அள்ளி அள்ளி உள்ள விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பக்கத்துல இருக்கப்பட்டவங்களுக்கு முன்னாடியே நம்ம இலைய மடிச்சிடணும். அப்பதானே நம்ம நிறைய சாப்பிட்ட மாதிரி சந்தேகம் வராது.
ஏக்கா இவ்வளவு ஐடியா வச்சிருக்கீங்களக்கா?
பின்ன நம்ம மொய் எழுதிக்கிட்டு சரியா சாப்பிடாம வர முடியுமா chinna ponnu? நல்லா வயிறார சாப்பிட்டாதானே மனசார வாழ்த்த முடியும். அப்புறம் ரசம் கிடைக்கல, மோர் கிடைக்கல, அவியல் கிடைக்கல, பொரியல் கிடைக்கலன்னு குத்தம் சொல்லிக்கிட்டே வர முடியுமா? கல்யாண வீட்டுக்காரங்க விசேஷ வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பாடு தான் போடுவாவோ. நம்ம தான் புத்திசாலித்தனமா உஷாரா உட்கார்ந்து எல்லாத்தையும் நல்லபடியா சாப்பிடணும்.
சரிதான்க்கா, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். இவ்வளவு நாளா இதெல்லாம் நான் தெரியாமல இருந்திருக்கேன். இந்த ஐடியா மட்டும் எனக்கு போன வாரமே தெரிஞ்சிருந்தா போன வாரம் விசேஷ வீட்லயே நான் நல்லபடியா சாப்பிட்டு இருந்திருப்பேனே. 2-3 பாயாசம் வேற நல்லா குடிச்சிருப்பேனே. ஏக்கா இனிமேல் உங்க பாலிசியை தான் நான் ஃபாலோ பண்ண போறேன்.
கல்யாண வீடு விசேஷ வீட்டுக்குன்னு போறதே நம்ம சாப்பிட தானே chinna ponnu. அது மனசு திருப்தியா நல்லபடியா சாப்பிட்டு வந்துடணும்.
ஆமாக்கா, ஆமா ஆமா.
ஏக்கா இந்த டிசைனும் பாருங்க நல்லா இருக்கான்னு.
ஏக்கா இந்த பச்சை கலர் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு கமலா. ஆனா நிச்சாம்பளத்துக்கு இன்னும் கொஞ்சம் வீதி பார்டர் வச்சு எடுத்தா நல்லா இருக்கும்ல.
ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். இந்த பட்டு சாரி எவ்வளவுமா?
அக்கா இது 5800 ரூபாய்.
எட்டு இந்த பட்டு சாரி போதும், நல்லா இருக்குல்ல? இங்க பாரு மருமோள, வேலையெல்லாம் நீ ஒண்ணும் பார்க்காத. உங்க மாமனார் வேற பணம் நிறைய கொடுத்து அனுப்பியிருக்காரு, என் மருமகளுக்கு பிடிச்ச பட்டு சேலையே வாங்கி கொடுன்னு. நீ பாட்டுக்கு எங்களுக்கு செலவு வைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு விலை கம்மியா வாங்குனேன்னு வச்சுக்கேன், அப்புறம் உங்க மாமனார் எங்கிட்ட சண்டைக்கு வந்துருவாரு பாத்துக்க. விலையெல்லாம் ஒண்ணும் பார்க்காத மருமோள, உனக்கு எந்த பட்டு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடு.
ஆமாக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி எடு, நீ விலையெல்லாம் ஒண்ணும் பார்க்காத.
திமிரு பிடிச்சவன் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? என் மானத்தை வாங்குறதுக்குனே இப்படி வந்து நின்னுகிட்டு இருக்கான். ச்சே, என்ன பிள்ளைய பெற்று வச்சிருக்கணும். எத்தனை 5 வருவான்னு சொன்னீங்கல்ல, இன்னும் வரல?
வருவாமக்கா, இங்க பக்கத்துல நான் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு இங்கே போயிருக்கா. இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவேன்னு ஃபோன் பண்ணி சொன்னா பாத்துக்க.
அப்படிங்களா தே? சரி சரி.
ஏக்கா இந்த பட்டு சாரி பாருங்களா, நல்லா டார்க் பர்பிள் கலரு. ஏன் இந்த பட்டு சேலை ரொம்ப அழகா இருக்கே, கலர் காம்பினேஷன் கூட சூப்பரா இருக்கே.
ஆமாதே, எனக்கும் இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ கமலா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
ஏன் வாடாமல்லி கலர் பட்டு நம்ம கமலாக்காவுக்கு மேட்சா இருக்கும் போலுக்க.
ஆமா, கமலாக்காவுக்கும் வாடாமல்லி கலருக்கும் ரொம்ப மேட்சா இருக்கு. chinna ponnu, எல்லாரும் பட்டு சாரிக்கு மேட்சா வளையல் கம்மல் பொட்டு லிப்ஸ்டிக்னு போடுவாவோ. ஆனா கமலாக்காவுக்கு இந்த பட்டு சாரிக்கு மேட்சா முடியே இருக்க. ஹேர் ஸ்டைலு அமோகமா இருக்கு பட்டு சாரிக்கு மேட்சா.
ஏமக்கா சுபாஷ், இந்த பட்டு சாரி நல்லா இருக்கான்னு பாருமா. சொல்லு மக்கா, இந்த கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
திமிரு பிடிச்சவன், இந்த அக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, திரும்பி பார்க்காதான்னு பாறான். அப்பமும் போனேல பாத்துக்கிட்டு கிடக்கான். லேய்
என்னம்மா சும்மா பாடாப்படுத்திட்டு கிடக்கிய, என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேலா?
ஆமா, உன் நிம்மதியா நான் தானே கெடுத்துட்டு கிடக்கேன், நீ தான்ல என்ன நிம்மதி இல்லாம ஆக்கி வச்சிருக்க. மரகதக்கா உன்னை எத்தனை நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ, பட்டு சாரி நல்லா இருக்கா பாருன்னு. நீ பாட்டு காது கேட்காத மாதிரி போனே பாத்துக்கிட்டு நிக்கா.
ஏமா பட்டு சாரி என்ன நானா உடுத்த போறேன்? யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட கேளுங்க.
திமிரு பிடிச்சவன, உன்னையும் ஒரு மனுஷனா நினைச்சிருந்த அக்கா கேட்டா பாரு, அவங்கள சொல்லணும் முதல்ல. இங்க பாருல, இப்படி எல்லாரையும் உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்க, ஒரு நாள் நீ வாங்குவ பாரு எல்லாத்துக்கும் சேர்த்து. இவனுக்கு கல்யாணம் காட்சி ஒண்ணுதான் கேடு.
கமலா, சுபாஷ் என்ன சொல்லுதா? இந்த பட்டு கலர் பிடிச்சிருக்காமா?
ஏக்கா அவன் சொல்லுதான், இதெல்லாம் எனக்கு எப்படிமா தெரியும், பட்டு சேலையெல்லாம் எனக்கு வாங்க தெரியாதுல்ல, அதே மாதிரி கலரும் எனக்கு பார்க்க தெரியாதுமா. மரகதத்தை இருக்காங்கல்ல, அவங்க நல்லா அழகா செலக்ட் பண்ணுவாங்களே, அதே மாதிரி பொண்ணுகிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கம்மா, அவளுக்கும் பிடிச்சிருக்கா என்னன்னு அப்படின்னு சொல்லுதாங்க.
ஆமா, அவன் சொல்லதும் சரிதானே. மலரே, உனக்கு இந்த கலர் பட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கம்மா.
ஏத்தே, உண்மையாவே எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குதே. chinna ponnu, அங்க நடக்கப்பட்ட கூத்த பாத்தியா? கமலாக்கா எப்படி எல்லாம் சமாளிச்சு பேசுதா ஒண்ணு.
ஆமா, மாமியார் ஆயிட்ட உள்ள சமாளிச்சுதானே ஆகணும்.
எனக்கு என்னவோ மலருக்கு இந்த வயலட் கலர் பிடிச்சிருக்கிறதுனாலதான் மாமியாரையும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன்.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
அம்மா, 2-3 பட்டு சேலை எடுத்து போட்டதுல எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்குன்னு மலர் அடம் பிடிச்சு சொல்லுதல்ல, அத வச்சுதான் சொல்லுதேன்.
எப்படியோ நம்மள மாதிரி இல்லாம மாமியார் மருமகளும் நல்லா ஒத்துமையா இருந்தா சரிதான்.
poomari, புக்ஸ் அப்புறம் கைடெல்லாம் கரெக்டா இருக்குல்ல?
ஆமாக்கா, எல்லா நோட்டு கைடெல்லாம் கரெக்டா இருக்கு. மேல பாருங்க, நான் அழகா அடுக்கி வச்சிருக்கேன்.
<laughs> ஏன் சூப்பரா அடுக்கி வச்சிருக்கியே. இந்நேரம் நானும் அஞ்சலிமா இருந்தோம்னா இப்படி எல்லாம் அடிக்கலாம் ஒண்ணும் வச்சிருக்க மாட்டோம். ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு திசையில கிடக்கும்.
ஏக்கா, என்னக்கா இப்படி சொல்றீங்க? பெரியம்மா அடிக்க மாட்டாங்களா?
என்னது, எங்க அம்மா எங்களை அடிக்க மாட்டாவளா? வாரியல பிய்யும்.
வாரியல பிய்யுமா? அப்ப பெரியம்மா வாரியல வச்சு உங்களை அடிப்பாங்களா?
பின்ன எங்க அக்காவை போட்டு டென்ஷன் படுத்திக்கிட்டு இருந்தேன்னா அவ அடிக்காம என்ன செய்வா? சித்தி பின்ன என்ன மக்கா, நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்தா பரவாயில்ல, நோட்டு புக்கு அங்கங்க கிடக்குன்னு சொல்லலாம். நீங்க தான் பெரிய பிள்ளைகளா வளர்ந்தாச்சுல, நீங்க தானே உங்க நோட்டு புக்கு எல்லாத்தையும் ஒரு ஓரமா எடுத்து நல்லபடியா அடுக்கி வைக்கணும். அவளை போட்டு டென்ஷன் படுத்திக்கிட்டு இருந்தேன்னா கோவத்துல அடிக்க தான் செய்வா. <laughs> சித்தி, அதெல்லாம் எங்க வீட்டுல நடக்கிறது சகஜம்தான். எங்க அம்மா என்னையும் எங்க அக்காவையும் நல்ல கோவத்துல அடி அடின்னு அடிச்சு விடுவோம். அடிச்சு விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஐயோ நம்ம பிள்ளைகளை அடிச்சிட்டமேன்னு எங்க அம்மா என்ன வருத்தப்படுவோ தெரியுமா? அந்தால மக்களே முட்டை தோசை வேணுமா இல்லைன்னா நெய் ரோஸ்ட் வேணுமான்னு எவ்வளவு பாசமா கேட்பாவோ தெரியுமா? <laughs> அதுக்காகத்தான் நானும் எங்க அக்காவும் வேணுக்கும்னு சண்டை போடுவோம். அப்ப நீங்க சரியான பிள்ளைகள் தான். சித்தி poomari சேட்டையே பண்ண மாட்டாளா? <laughs> சேட்டை பண்ணுவா, ஆனா நானாவது சித்தப்பாவா தான் அடிச்சு போடுவோமேன்னு கொஞ்சம் பயப்படுவா. என்ன வாசம் அடிக்கி. ஐயே, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து மறந்தே வந்துட்டேன் மக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன்.
ஏம்மா என்னம்மா?
ஒரு நிமிஷம் இருமக்கா, இப்ப வாரேன்.
ஏக்கா, அஞ்சு அக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து சூப்பரா விளையாடி இருக்கலாம்.
அவதான் அவ ஃப்ரெண்டு வீட்டுக்குன்னு போயிருக்காள. மக்களே இந்தாங்க. பொரிச்ச மீன். இந்த மக்கா வாங்கி சாப்பிடு. சித்தி, பொரிச்ச மீன் பாக்கிறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? சாப்பிடு மக்கா, உனக்கு பிடிக்குமேனு தான் மீனை பொரிச்சு வச்சிருக்கேன். poomari நீயும் சாப்பிடு மக்கா.
சரிம்மா. அஞ்சு அக்காவுக்கும் ரொம்ப பிடிக்கும் பொரிச்ச மீனுனா. அவங்களும் வந்திருந்தா நாங்க 3 பேரும் சேர்ந்து சூப்பரா சாப்பிட்டு இருந்திருப்போம்.
ஏமாக்கா, அஞ்சுவையும் எப்படியாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சித்தி, அவ காலேஜ் சேர போறாள்ல, அதுக்கு அட்மிஷன் ஃபார்மை வாங்கணும், ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா சித்தி. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வேற போயிருக்காளாம். ஏன் அதான் காலேஜ் ஏற்கனவே படிச்சு முடிச்சாச்சுல, அப்புறம் என்ன? பிஎஸ்சி படிச்சிருக்காள் சித்தி, இனி அடுத்தது எம்எஸ்சி படிக்க போறாளாம். எம்எஸ்சி. எங்க அக்காவுக்கு வேற வேலையே கிடையாது. அதான் காலேஜ் ஒரு நேரம் படிச்சாச்சுல, இனி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கெட்டி கொடுக்கறதுக்கு இல்ல.
ஏன் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு கிடக்கா?
அதுக்கு இல்லைங்க, அஞ்சு ஏற்கனவே பிஎஸ்சி படிச்சு முடிச்சிருக்கா. இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஒரு கல்யாணத்தரம் வந்து பார்க்க வந்தபோது அவ என்ன சொன்னா, இனி அடுத்தது எனக்கு வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணத்தை தட்டி கழிச்சிட்டா. இப்ப என்னடான்னா மேற்கொண்டு படிக்க போறாளாம்.
ஏ, படிக்கிறதுக்கு இஷ்டம் உள்ள பிள்ளைய படிக்க வைக்க வேண்டியதுன்னு, அப்புறம் என்னது கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு கிடக்கா? பிள்ளைக்கு விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமாட்டி?
ஆட நீங்க வேற, அவ ஏற்கனவே பிஎஸ்சி படிச்சிருக்காள்ல, அவளை படிக்க வைக்காண்டான்னு யாரும் சொல்லல. இப்ப போற போக்க பார்த்தா நகை விலையும் தாறு மரலங்க ஏறிட்டு கிடக்கு. இனி பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னா நகை எடுக்கணும் அப்படி இப்படின்னு எவ்வளவு செலவு வரும்.
இது எப்ப கல்யாணம் பண்ணாலும் செலவு இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு பிள்ளைய படிக்கப்பட்ட பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாவளாட்டி?
எங்க காலம் கெட்டு போய் கிடக்கலாங்க, இன்னும் வயசாயிட்டே போறதுக்கா. அப்புறம் பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் கிடைக்காது, மாப்பிள்ளைக்கு சரியான பொண்ணும் கிடைக்காது.
அப்புறம் செலவும் கூடிக்கிட்டே தானங்க போகும். எங்க அத்தானும் ஒரு ஆபீஸ்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சும்மா அவர் என்ன மாசம் 50,000 1 லட்சம்னா சம்பாதிச்சிட்டு இருக்காரு.
எடி சும்மா விலை கூடுது செலவு கூடுது நகை விலைலாம் அதிகமாகுது அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடக்கா. ஏன் உங்க அண்ணன் மகன் ஒருத்தன் இருக்காம்ல, அவன் காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சு இப்போ ஒரு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காம்ல, அவனை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதானே?
ஏக்கா பொரிச்ச மீன் நல்ல டேஸ்டா இருக்குல்ல?
<laughs> ஆமா poomari, ரொம்ப டேஸ்டா இருக்கு. அஞ்சுக்கு பொரிச்ச மீனுனா ரொம்ப பிடிக்கும். இந்நேரம் அவ மட்டும் வந்திருந்தான்னு வச்சுக்க, நமக்கு ஒண்ணு கூட தந்திருக்க மாட்டா, எல்லாத்தையும் அவளே ஒத்தேல தின்றுப்பா. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
பின்ன என்னடி, நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்?
தப்பாலாம் ஒண்ணும் சொல்லல, நீங்க கரெக்டா தான் சொல்லிருக்கீரு. நான் தான் இவ்வளவு நாள் யோசிக்கவே இல்லை பாத்துடுங்க.
ஆமா, நீ சும்மா சோத்த பொங்குதும் மீனை பொறிக்கிறதும் குழம்பு வைக்கிறதுன்னே இருக்க. குடும்பத்துல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கொஞ்சமாவது நீ பாக்கியா? நெய்ய கையில வச்சுக்கிட்டே கடத்தெரு பூரா அலைவேளாட்டி. இதுக்கு முன்னாடிதான் அவங்க அண்ணன் மைனின்னு கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. இப்பதான் அதெல்லாம் சரியாயிட்டுல. இப்ப எல்லாரும் நல்லபடியா தானே பேசிக்கிடுதிய.
ஆமாங்க, இப்ப நாங்க எல்லாரும் நல்லபடியா தானே பேசிக்கிட்டுதான். எனக்கு இந்த யோசனையே வரல பாத்துடுங்க.
உள்ள படிக்கணும்னா படிக்கட்டும், அதையெல்லாம் ஒண்ணும் நிப்பாட்டாண்டா. இருந்தாலும் அவங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் போய் பேசி எடுத்து பாரா.
பின்ன பேசிட மாட்டேறாங்க. நாளைக்கு காலையிலேயே முத பஸ்லயும் கண்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்ல.
<laughs> எப்படியோ நல்லது நடந்தா சரிதான். சரிடி, நான் ரைஸ் மில்லுக்கு போயிட்டு வரேன். காப்பி குடிக்கிறதுக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரமாட்டேன்னா நான் பக்கத்து கடையிலே வாங்கி குடிச்சுக்கிடுதேன்.
எங்க பக்கத்து டீ கடையில பஜ்ஜி போண்டாலாம் விற்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி யார்ட்டையாவது கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க. நம்ம ஐஸ் வந்திருக்கா பத்தியல, அவ நல்லா சாப்பிடுவா பாத்துடுங்க.
ஆ சரி, பிள்ளைகளுக்கு தானே வாங்கி கொடுத்து அனுப்பிவிடுது என்ன?
ஆ சரிங்க. சரி, இந்த மனுஷனுக்கு கூட தோணிருக்க, நான் சரியான கூறு கெட்டவளால இருந்திருக்கேன். பேசிடுவோம், நாளைக்கு காலையிலேயே எங்க அண்ணன் வீட்டுக்கு போய் சம்பந்தம் பேசிடுவோம். மக்கா பொரிச்ச மீன் நல்லா இருக்கா? ரொம்ப சூப்பரா இருக்கு சித்தி. எங்க அம்மா பொரிச்சு தரதை விட இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. <laughs> மீன் எப்படி பொரிக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே எங்க அக்கா தான்.